Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பாத்தீங்கன்னா முன்முதற் கடவுளான விநாயகர் பெருமானோட பிறந்த நாள் விநாயகர் சதுர்த்தி நாங்க எப்படி எங்க வீட்டுல வந்து செலிப்ரேஷன் பண்ணணுன்றதை உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறோம். எல்லார் வீட்லயும் நல்லா சிறப்பா வந்து செஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். எங்க வீட்டு விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்து கொண்டாடணும் அப்படின்றத உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். எப்பவும் போல காலையில வந்து எந்திரிச்சு கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. வாசல்லாம் தெளிச்சு கோலம் போடுறதுக்கு இன்னைக்கு கோலம் போடுறப்பவே தெரியும் நல்லா வந்து விடிஞ்சு போயிடுச்சு. நைட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா கொழுக்கட்டெல்லாம் செய்யறதுக்கு நைட்டே கொஞ்சம் ஈவினிங்கே வந்து மாவு அரிசிலாம் ஊற வச்சு மாவு அரைச்சிட்டு படுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. ஆனா எந்திரிக்கிறதுக்குமே டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் டேப்லெட்லாம் போட்டேன்னா அதனால நல்லா தூங்கிட்டோம் போல இருக்கு. அதனால எல்லா வேலையும் தான் செஞ்சு வச்சுட்டோம். சமைச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ற வேலைன்றதால கொஞ்சம் லேட்டா தான் எந்திரிச்சிருந்தேன். அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா, கொஞ்சம் கலர் கோலமாவெல்லாம் கொடுக்கலான்றதுக்காக கோலம் போட்டேன். ஆனா என்னால வந்து கலர் கொடுக்க முடியல, ஏதோ ஒரு மாதிரியா இருந்ததுன்னு சொல்லிட்டு சரி நடு சென்டர்ல மட்டும் கலர் கோலம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உருளியில பூ வைக்கிறது, நிலைவாசல் அலங்காரம் பண்றது இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே வந்து ஏதாவது நான் எப்படி செய்ய போறேன் அப்படின்றத உங்க கூட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். ஒரு சிலர் வந்து டைம் எப்பக்கா அழைக்கணும், எப்ப வந்து பூஜை பண்ணணும், டைம்லாம் சொல்லுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. முன்னாடியே வீடியோ கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னவோ தெரியல, என்னால போடவே முடியல. முந்தா நாள் வந்து கொஞ்சம் பூஜை வேலைகள் இருந்தது, அவருக்குமே வேலை இருந்ததால என்னால முன்னாடியே வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து வீடியோ வந்து கொடுக்க முடியல. நான் எப்பவும் போல தேச மங்கக்கரசியமா சொல்றாங்க இல்லையா, நல்ல நேரம் விநாயகர் அழைக்கிறதுக்கான டைம், இந்த மாதிரி அந்த டைம் தான் ஃபாலோ பண்ணி நான் எப்பயுமே வந்து செய்வேன். புதுசா எதுவும் நான் வந்து டைம்லாம் வந்து அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். அவங்க என்ன டைம் வந்து சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் நான் எந்த பூஜையா இருந்தாலும் செய்வேன். வெளியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமே நான் சமையல் வேலையை ஆரம்பிச்சா கரெக்டா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு படைக்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1:30 மணில இருந்து 3 மணிக்கெல்லாம் சதுர்த்தி வந்து முடியுது. வெள்ளிக்கிழமையே வந்து சதுர்த்தி வந்து 1:30 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, 3 மணிக்கு முடியுதுன்றதால ஒரு 3 மணிக்குள்ள வந்து படைச்சலான்றதுக்காக கொஞ்சம் பொறுமையா தான் வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். எப்பவுமே எதையுமே நம்ம எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் எந்த ஒரு பண்டிகையா இருந்தாலும் முன்னாடியே வந்து நம்ம செய்யறதுக்கான பிளான் வந்து நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து எந்திரிச்சு வந்த உடனே பாத்தீங்கன்னா கடலப்பருப்பு வடைக்கு, அதுக்கப்புறம் பூர்ண கொழுக்கட்டைக்கு கடலப்பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சுட்டேன்.
கடலையுமே வந்து ஊற வச்சுட்டேன். அது கரெக்டா ஒரு 11 மணி போலாம் அவிக்கிறதுக்கு கரெக்டா இருக்குன்ட்டு அதை வந்து ஊற வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் காலையில எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டா இன்னைக்கு வந்து காலை சாப்பாடு எல்லாருக்குமே கட்டு ஸ்ட்ரைட்டா வந்து மதிய சாப்பாடே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அந்த வேலை பிஸியில வந்து யாருமே வந்து சாப்பிடவும் மாட்டாங்க, நான் செஞ்சாலும் வேஸ்ட் ஆகுன்றதால வந்து சரின்ட்டு டீ போட்டு கொடுத்துட்டு மீதி வேலையை வந்து செய்யலான்னு ஆரம்பிச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் தவல்ல வந்து தண்ணி பிடிச்சிடலாம் சாமி படைக்கிறதுக்கு அப்படின்றத அதை வந்து பிடிச்சிட்டு மாவு வந்து நேத்தே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் செஞ்சு அரைச்சிக்கிட்டு அப்பதான் ஊற வச்சு அரைச்சா ஏதோ டைம் வந்து எனக்கு ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து தனியா நம்ம செய்ய போறோம், ரொம்ப அதிகமா வந்து செய்யற மாதிரி இருந்ததா, அதனால முந்தா நாளே வந்து அரிசி ஊற வச்சு நல்லா மாவெல்லாம் சலிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்ப எடுத்து சரி மாவை அவிச்சுக்கலான்றதுக்காக ஃபர்ஸ்ட் சாதத்துக்கு வந்து ஒலை வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்புமே வந்து குக்கர்ல வந்து போட்டுட்டேன். இங்க பசங்க பிள்ளையார் வைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து வந்து செய்யறதால கொஞ்சம் அதிகமா செய்யணுன்றதால ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்து படைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் தனித்தனியா எடுத்து வைக்கணுன்றதால கொஞ்சம் அதிகமாவே செஞ்சிருந்தேன். அதனாலதான் கொஞ்சம் சீக்கிரமாக செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் கொழுக்கட்டை வந்து செஞ்சு காமிச்சேன் இல்லையா ஒரு வீடியோவில். அது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல அரைச்ச பச்சரிசி மாவு இருந்தது, இடியாப்ப மாவு, அதுல வந்து செஞ்சிருந்தேன். இந்த மாதிரி கொழுக்கட்டெல்லாம் செய்யறதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வந்து நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மாவு அரிசி வந்து ஊற வச்சு அரைச்சி சலிச்சு அந்த மாதிரிதான் வந்து செய்வேன். அதுதான் அந்த எனக்கு என்னமோ நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யறதுனா மட்டும் அந்த மாதிரி வந்து செய்வேன். பருப்புலாம் அடுப்புல போட்டுட்டு அதுக்கப்புறம் சாதமே வந்து வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள மாவு வந்து அவிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கொழுக்கட்டையா வந்து செய்யறதுக்கு வந்து கரெக்டா இருக்கு. மாவு வந்து வேக வச்சுட்டேன். நான் எப்பவுமே வந்து ஒரு பிளான் வந்து பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சாதம், சாம்பார், பொரியல், ரசம், அதுக்கப்புறம் வடை, அப்பளம், பாயாசம் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு கரெக்டா இருக்குன்ட்டு. ஏன்னா வந்து இன்னைக்கு கொழுக்கட்டை என்னால முடிஞ்சது வந்து பிள்ளையாருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு செய்யலான்றதுக்காக கார கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் இனிப்பு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பால் கொழுக்கட்டை. ரொம்ப வேலை வந்து கொழுக்கட்டை நம்மளே தனியா பிடிக்கணும், பால் கொழுக்கட்டை செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா செஞ்சு வச்சு படைப்போம் அப்படின்றதுக்காக சரி கொஞ்சமா வந்து செஞ்சிருந்தேன். இங்குமே வந்து பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாயாசம் வந்து எனக்கு சேமியா வந்து போட்ட பிறகுதான் தெரியுது இவ்வளோ பாயாசம் நம்ம வச்சுட்டோன்ட்டு. ஏன்னா எங்க வீட்டுல வந்து பாயாசம்லாம் அதிகம் வந்து சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே தான் வேஸ்டா எடுத்து ஊத்துற மாதிரி இருக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா எனக்கு கீரைக்கார அக்கா வந்து இருந்தாங்க. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி நாம வந்து தலைக்கு வந்து தேய்க்கிறதுக்கு வந்து எங்க வயல்லாம் தேடி தேடி பார்ப்போம், கிடைக்கவே கிடைக்காது. அந்த அக்கா இன்னைக்கு எடுத்துட்டு வந்தாங்களா, சரி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் சாம்பார்லாம் கொதிச்சிருச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுது. கொழுக்கட்டை தான் செய்யணும். அதுக்குள்ள சரி போயிட்டு பிள்ளையாரை போய் அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டு போனா அப்படியே பிள்ளையாரை அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கலான்றதுக்காக ஒரு வாழை மணப்பலகை போட்டுட்டு அது மாக்கோடெல்லாம் போட்டு வச்சுட்டேன். அந்த வாழை இலையில கொஞ்சமா பச்சரிசி போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் இதை எடுத்து வச்சுட்டேன். வந்ததும் ஆழம் கரைக்கணும் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வீட்டுக்கு வர்றாரு. நம்ம ஒரு வீட்டுக்கு நம்ம மொத மொத போறோம்னா எப்படி ஆழம் கரைச்சு நம்மளை வரவேற்கிறாங்களோ அதே மாதிரி வரவேற்கணும் இல்லையா, அதுக்காக அதையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பிள்ளையார் வாங்குறதுக்கு தாம்பூல தட்டுல வந்து கொஞ்சமா அர்ச்சதை, பூவு, அருகம்புல்லு, அதுக்கப்புறம் நம்ம காசு கொடுத்து வாங்க போறோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு பூவோட வந்து காசு கொடுத்து நம்ம பிள்ளையாரை வந்து அழைச்சிட்டு வரணும் அப்படின்றதுக்காக வெத்தலை பாக்கு பழம் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஒரு ஜோதிடர் தான் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நீங்க பிள்ளையார் வந்து வாங்க போறீங்கன்னா நம்ம காசு கொடுப்போம் இல்லையா, அப்போ அந்த வெத்தலை பாக்கு அதுக்கப்புறம் அது கூட வந்து காசு வச்சு கொடுங்க, அது ரொம்ப நல்லது வந்து சொல்லியிருந்தாரு. அதனால அதையுமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு பிள்ளையார் வாங்க வந்து கிளம்பியாச்சு.
எல்லா வருஷமும் வந்து இவங்க தான் போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. நான் வந்து வீட்டுல வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனது கிடையாது. இந்த டைம் தான் வந்து நானும் வரேன், எனக்கு ஏதோ போய் நம்மளும் பார்த்து வாங்கிட்டு வரணும்னு தோணுச்சு, பிள்ளையார் நம்ம போய் அழைச்சிட்டு வரணும்னு தோணுச்சு. அதனால நானுமே வந்து போயிருந்தேன். போன உடனே எனக்கு எந்த பிள்ளையாரு எங்க வாங்குறதுன்னே தெரியல. அப்படியே இந்த கடை தெரு ஃபுல்லா பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். எல்லாம் அந்த மாதிரி பண்டிகை நாட்கள் இப்படிதான் இருக்கும். எல்லா பிள்ளையாரும் வந்து பாத்துட்டு இருந்தோம். எல்லாருமே ரொம்ப அழகா இருந்தாங்க. எதை வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு ஒரு பிள்ளையாரா வந்து பாத்துட்டே வந்திருந்தோம். எங்க கடைக்கு கீழே தான் இந்த கடைங்கெல்லாம் இருக்குன்றதால எங்க கடையில வாங்கல உங்க கடையில வாங்கலன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு ஒரு கடையா வந்து பாத்துட்டு இங்க வாங்குறோம் அங்க வாங்குறோம்னு சொல்லிக்கிட்டே வந்து இங்க ஒரு பிள்ளையார் எங்களுக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்தது. பெயிண்ட் பண்ணதான் ஒரு சில வருஷம்லாம் வந்து வாங்குவோம். இந்த டைம் இந்த கையால செஞ்ச பிள்ளையார் எங்களுக்கு பெயிண்ட் எல்லாம் பண்ணாம ரொம்ப சிம்பிளா ரொம்ப அழகா இருந்தாரு. எனக்கு பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. கொஞ்சம் பெருசா இருந்தாரா, ரேட் வந்து கொஞ்சம் 300 400 அப்படி சொல்லுவாங்களான்னு யோசிச்சோம். 220 ரூபா சொன்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அழகா வந்து அழைச்சிட்டு வந்திருந்தோம். வந்தவரை அழகா ஆழம் கரைச்சி உள்ள வந்து கூப்பிட்டு வந்திருந்தோம். பிள்ளையார் பாக்குறதுக்கு ஓரளவுக்கு தான் பெருசா தெரியறாரு. ஆனா செம வெயிட், என்னாலே வண்டியில வந்து தூக்கிட்டு வர முடியல. நல்லா ஒரு வெயிட்டா இருந்தாரு. பாக்குறதுக்கு இது அதனால தத்ரூபமா செஞ்ச மாதிரியே இருக்கு. கையால செஞ்ச பிள்ளையார் தான், நல்லா அச்சால செஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா கையால செஞ்சதுதான் ரொம்ப நல்லா இருந்தாரு. எதுவுமே பெயிண்டிங்லாம் இல்லாம ரொம்ப சிம்பிளா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்த உடனே நம்ம பிள்ளையாரை அழைச்சிட்டு வந்த உடனே நம்ம விட்டுட்டு நம்ம வேலையை போய் செய்யக்கூடாது. அவருக்கு வந்த உடனே நம்ம கிட்ட ஏதாவது பழம் இருந்தா பிரசாதமா வைக்கணும். அதனால வந்து வாழைப்பழம் ஒன்னே ஒண்ணு இருந்தது, அதை மட்டும் பிரசாதமா வச்சிருந்தேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, என்ன சிஸ்டர் ஒரே ஒரு பழம் வைக்கிறீங்க அப்படின்ட்டு. இது பிரசாதமா வந்த உடனே நம்ம பிள்ளையாரை வந்து வெறுமனே விடக்கூடாதுன்றத ஒரு பழம் வந்து வச்சிருந்தேன். மத்தபடி இது படைக்கிறதுக்காக தான் ஒரு பழம் வைக்கக்கூடாது, ரெண்டு வைக்கணும். இந்த மாதிரி பிரசாதமா வைக்கிறதுக்கு தாராளமா வைக்கலான்றத வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த டைம் போன டைம் வந்து கொழுக்கட்டை எல்லாமே சூப்பரா வந்திருந்து எதுவுமே குறை இல்லை. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார கொழுக்கட்டை என்னன்னு தெரியல, தண்ணி வந்து ஓரளவுக்கு சுட தண்ணி ஊத்துறதுக்கு கொஞ்சம் ஆறி போச்சு போல இருக்கு. தண்ணி ஊத்துன உடனே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பச்சை மாவுல வந்து தண்ணி ஊத்துனா விலகி போகும் பாத்தியா, அந்த மாதிரி வந்து போயிடுச்சு. என்னடா இது கார கொழுக்கட்டை வந்து சோதனை ஆகி போச்சுன்ட்டு அதுக்கப்புறம் வானலோட எடுத்து அடுப்புல வச்சு நல்லா கலர்ன பிறகு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் ஈஸியானது ஏதோ கார கொழுக்கட்டை தான், அதை பிடிச்சி அடுப்புல வச்சுட்டு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு கொழுக்கட்டையுமே கடகடன்னு பிடிச்சி வச்சுட்டேன். அந்த கார கொழுக்கட்டை வெந்த உடனே இனிப்பு கொழுக்கட்டை அவிச்சு வெந்த பிறகு பாத்தீங்கன்னா அடுத்தது பூர்ண கொழுக்கட்டை வைக்கலான்றதுக்காக அச்சு கொழுக்கட்டை தான் கொஞ்சம் பூர்ண கொழுக்கட்டை கொஞ்சம் டைம் ஆகுன்றதுனால வச்சு வச்சு டக்கு டக்குன்னு எடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு பூர்ணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கடலப்பருப்பை வேக வச்சுட்டு வெல்லம், அதுக்கப்புறம் ஏலக்காய், தேங்காய் பூ துருவி வந்து போட்டு பூர்ணமா அது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆனா இன்னும் என்னதான் நம்ம செஞ்சாலுமே பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நம்ம எதுவுமே சாப்பிட முடியாது இல்லையா? ஏதோ வந்து நம்மளே செஞ்சுட்டு நம்மளே சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். யாராவது செஞ்சு கொடுத்தாதான் அன்னைக்கு சாப்பிடணும்னு தோணும். ஆனா பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு சுத்தமா எனக்கு சாப்பிடவே தோணல. அது என்னன்னு தெரியல. விதவிதமா கொழுக்கட்டை செஞ்சேன். ஆனா எனக்கு ஒரு கொழுக்கட்டை கூட எடுத்து சாப்பிடணும்னு தோணல. படைச்ச சாமி பூஜை எல்லாம் முடிச்ச பிறகும் பாத்தீங்கன்னா நான் சாப்பிடவே இல்லை. அன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா காலையிலயும் சாப்பிடல, மதியானம் ஒரு படைச்சு முடிச்சுட்டு ஒரு 2:30 மணி இருக்கும் அப்பதான் சாப்பிட்டு இருந்தோம். சாப்பாடு தான் சாப்பிட்டேன். மத்தபடி பாத்தீங்கன்னா அன்னைக்கு அவ்வளோ வேலைகள் இருந்தது. இந்த வேலையை முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா பசங்களுக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு அவங்க படைக்க போறாங்க இல்லையா, அதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்றதுதான் கரெக்டா இருந்தது. அன்னைக்கு ஃபுல்லா உட்கார கூட நேரம் இல்லாம தான் போயிட்டே இருந்தது. பசங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேக வச்ச கொழுக்கட்டெல்லாம் அஜி வந்து எடுத்து கொடுத்துட்டே இருந்தா. எங்க நாத்தனாரோட பேத்தி வந்து வந்ததா அவளோட கையால வந்து சரி பால் கொழுக்கட்டையை வந்து நீ புடிச்சு வைடி அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து புடிச்சு வச்சுட்டு இருந்தா. நான் வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கு அழகா வேக வச்சு எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து சாம்பார், காரம் இதெல்லாம் ரசம் இதெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அழகா கொழுக்கட்டை எல்லாமே எல்லா வேலையும் முடிஞ்சுது. இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம செய்ய போறோம் பிளான் பண்ணா வச்சுக்கோங்களேன், கடை கடை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எல்லாமே சமையல் வேலை இப்ப எல்லாமே முடிஞ்சுது. பூஜை ரூம்ல தான் பாத்தீங்கன்னா அந்த டேபிள் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இடமே வந்து பத்தல. அப்படியே கடகடன்னா ஒரு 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 ஓரமா வச்சுட்டு அடுத்ததான் வந்து பூஜை என்னதான் நம்ம பூஜை வேலைக்கான எல்லா வேலையும் ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் அது எப்படிதான் டைம் போகுதுன்னே தெரியல. எல்லாமே குத்து விளக்குலாம் கழுவி எல்லாம் போட்டுலாம் வச்சுதான் வச்சுது. பூ வச்சுட்டு அது திரி போட்டு எண்ணெய் ஊத்தி இதெல்லாம் ரெடி பண்ணணும். அதுதான் வந்து ரெடி பண்றதுக்கே ஒரு 12:30 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டேன். ஒரு 1:30 மணிக்கெல்லாம் முடிச்சணுன்றதுக்காக 12:30 மணிக்கெல்லாம் வந்து மீதி இருக்கிற வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். இங்க சமையல் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே வந்து ஏதாவது வந்து கிச்சன்ல வச்சிருந்தா மறந்து பண்றதை பூஜை ரூம்லயே எல்லாமே எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை ரூமை வந்து எல்லாமே பூ வச்சு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். இங்க டேபிள் ஏற்கனவே இருக்கு. பிள்ளையார் வேற வந்துட்டாரா, எனக்கு வந்து பூ வைக்கிறதுக்கே வசதி இல்லை. மேல டேபிள் மேல ஏறி ஏறி போட்டோக்கெல்லாம் பூ வச்சுட்டு இருந்தேன். மத்த டைமா இருந்தா பசங்க வந்து ஏதாவது வந்து பூ வைங்க இதெல்லாம் செஞ்சு வைங்க அப்படின்னா செய்வாங்க. இந்த டைம் பிள்ளையார் வந்து எடுத்துட்டு வந்துச்சு. அங்க வந்து ரேடியோ பாட்டுலாம் வந்து போட்டுட்டு அங்க இருக்காங்களா, எந்த வேலை சொன்னாலும் இன்னைக்கு செய்யவே இல்லை. இன்னைக்கு வர்ஷினி கிட்ட தான் அந்த பூவெல்லாம் எடுத்துட்டு வந்து சாமிக்கு வைடா, அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு சொல்றதுக்கு அங்க போய் இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு கொஞ்சோண்டு ஹெல்ப் பண்ணுங்கடா, அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு அங்க போய் இருங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கூட்டு வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எந்த பிள்ளையார் இருந்தாலும் நம்ம கையால பிடிச்ச மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சு வைக்கணுன்றதுக்காக மஞ்சள் பிள்ளையார் கொஞ்சமா பன்னீர் விட்டு அதையுமே வந்து பிடிச்சு வச்சுட்டேன். வெள்ளி காமாட்சி மண் விளக்கு எடுத்து வச்சுட்டேன். ஒண்ணு ஒண்ணா ரெடி பண்ணிட்டே இருந்தேன். அவர் வந்துட்டார். அதுக்குள்ள ஒரு 12:45க்கெல்லாம் எல்லா சமையல் வேலை முடிஞ்சுது, அலங்காரம் பண்ற வேலையும் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் பண்ற வேலை தான். எப்பவுமே வந்து அபிஷேகம் பண்றதெல்லாம் அவரோட வேலை. பிள்ளையார் சதுர்த்திக்கு தான் நாங்க பழைய வீட்டுல இருக்கிறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு மட்டும்தான் பூஜை ரூம் வருவாரு. இந்த அளவுக்கு மாறி இருக்காருதே, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். எப்பயாச்சும் பூஜை எல்லாம் பண்றாரு. அங்க வந்து நாங்க ஒன்னா இருந்தோமா, அவங்களோட பெட்ரூம்ல தான் வந்து பூஜை ரூம் இருக்குன்றதால அதிகமா வரமாட்டாரு. இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு மட்டும் அபிஷேகம் பண்றதுக்கு மட்டும் அன்னைக்கு வருவாரு. இன்னைக்கு அந்த மாதிரி அபிஷேகம் பண்றதுலாம் அவரோட வேலை. அவரு வாங்கிட்டு வர பிள்ளையாருக்கு தான் அபிஷேகம் பண்ணுவாரு. மீதி வந்து பித்தளை பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்றதுக்கு நானுமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னைக்கு ரொம்ப அவருக்கு பிறந்த நாள் இல்லையா, இன்னைக்கு வந்து பால், தயிர், அரிசி மாவு, அதுக்கப்புறம் தேன், பன்னீர், சந்தனம் இது எல்லாமே அபிஷேகத்துக்காக ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அவர் வந்து வந்தது உடனே நான் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சேன். களிமண் பிள்ளையாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது அபிஷேகம் என்னென்ன பண்றனோ அதெல்லாம் சும்மா அபிஷேகம் பண்ண முடியாது, இருந்தாலும் மேல கொஞ்சமா தெளிச்சு தெளிச்சு அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். பிள்ளையார் வந்து சொல்லவே வேணா, ரொம்ப எளிமையானவர். நம்ம வந்து ஒரு களிமண் எடுத்து பிடிச்சா கூட பாத்தீங்கன்னா பிள்ளையார் ஆயிடுவாரு. மண்ணு, அதுக்கப்புறம் சாணி, இது எல்லாமே பிடிச்சா கூட பாத்தீங்கன்னா அவர் பிள்ளையார். அதனாலதான் ரொம்ப எளிமையானவர். அதனாலதான் எல்லாருமே அவரோட பிறந்த நாளை வந்து அவ்வளவு வந்து சிறப்பா வந்து கொண்டாடுறாங்க.
அவர் வந்து எங்கேயுமே இருப்பாரு. ஆற்றங்கரையில கூட பாத்தீங்கன்னா குளத்தாங்கரையில இந்த மாதிரி அரச மரத்தடியில ரொம்ப எளிமையா இந்த கொட்டா கூட இல்லாம ரொம்ப சிம்பிளா எளிமையா இருக்கக்கூடியவர் தான் விநாயகர்.
இருக்கக்கூடிய.
நம்ம என்ன கேட்டாலுமே கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் இவ்வளோ சிறப்பா வந்து எல்லாருமே இந்த பிள்ளையார் சதுர்த்தியை வந்து கொண்டாடுறாங்க. இந்த அன்னைக்கு ஆவணி மாசம் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து எதை கேட்டாலுமே கொடுக்கக்கூடியவர். அதனால ரொம்ப பெருசா நல்லா கிராண்டா அப்படிலாம் செய்யணும்னு கிடையாது. ஒரு சின்ன களிமண் பிள்ளையாராச்சும் அன்னைக்கு வாங்கி வச்சு நம்ம படைக்கணும். நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளையார் தான் நம்ம படைக்கணும்னு கிடையாது. அன்னைக்கு வந்து களிமண் வாங்கி வச்சு நம்ம பூஜை பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த களிமண் நம்ம வாங்கிட்டு வந்து அதை நம்ம பூஜை பண்ணி எடுத்துட்டு போய் கரைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட கஷ்டங்கள் அந்த மாதிரி கரையுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதனாலதான் வருஷத்துல ஒரு பிள்ளையார் வந்து களிமண்ணால வாங்கி வச்சு நம்ம பூஜை பண்றது ரொம்ப நல்லது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி முன்முதற் கடவுளான விநாயகர் நம்ம வீட்டுக்கு அழைச்சு பூஜை பண்றோம். ஒரு சிலர் அந்த பூஜை பண்ணிட்டு அன்னைக்கே எடுத்துட்டு போய் கோவில்ல வச்சுட்டு வந்துடுறாங்க. அதெல்லாம் எதுக்காக அந்த மாதிரி செய்யுதுன்னு தெரியல. வருஷத்துல ஒரு வாட்டி நம்ம முதற் கடவுளான பிள்ளையார நம்ம பூஜை பண்ண போறோம். ஒரு 3 நாள் நம்மளால வீட்டுல வச்சிருக்க முடியாதா என்னன்னு தெரியல. நேத்து நான் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு விழுப்புரம் போறேன். அங்க பாக்குறேன் ஒருத்தர் வந்து சைக்கிள்ல வந்து படைச்சு முடிச்சுட்டு உடனே ஈவினிங் ஒரு 5:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். உடனே வந்து கோயிலுக்கு எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்காக எடுத்துட்டு போறாரு. ஒரு 3 நாள் வச்சிருக்க முடியாதா என்னன்னு தெரியல. 5 நாள்லாம் வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 3 நாள் அவருக்காக ஒதுக்கி வச்சிருக்க முடியாதா என்னன்னு தெரியல. ஒரு சிலருக்கு அந்த 3 நாள் வந்து வேலைக்கு போறதுனால வீட்டுல வந்து நம்ம காலையில காலையில பூஜை பண்ண முடியாது, ஈவினிங் வந்து விளக்கேத்தி பூஜை பண்ண முடியாதுன்ற காரணத்தால எடுத்துட்டு போய் வச்சிடறாங்க. ஒரு சிலர் வந்து பிள்ளையார வீட்டுல அந்த 3 நாள் இருந்தா அன்னைக்கு நான்வெஜ் செய்ய முடியாதுன்ற காரணத்தாலே அன்னைக்கே எடுத்துட்டு போய் வச்சிடுறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு 3 நாள் நம்ம வீட்டுல வச்சிருந்து அவருக்கு காலையில ஒரு நைவேத்தியம் வச்சு ஈவினிங் வந்து ஒரு நைவேத்தியம் வச்சு பூஜை பண்றது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுல விநாயகரை 3 நாள் வச்சிருந்துட்டு 3வது நாள் எடுத்துட்டு போய் நீர்நிலையில கரைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வந்து நீர்நிலையில போய் கரைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. நம்ம வீட்லயே ஒரு பக்கெட்ல ஏதாவது கரைச்சிட்டு நம்ம செடிங்களுக்கு வந்து அந்த மண்ணை வந்து ஊத்திடலாம். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா இந்த தெரு முக்குட்டுலாம் பிள்ளையார் வந்து வைப்பாங்க இல்லையா, அந்த டெம்போ கூடவே பிள்ளையார் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்கன்றதுக்காக அப்படியே வந்து ஓரமா வச்சுட்டு போயிடுவாங்க. அது அனாதையா அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த அரச மரத்துல பிள்ளையார் இருக்கும் இல்லையா, அரச மரத்துக்கு கீழே அந்த பிள்ளையார் கோயில்ல எடுத்துட்டு போய் அந்த அரச மரத்தின் கீழே வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அது எதுக்கு அந்த மாதிரி எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்கு எதுக்கு ஒரு 3 நாள் நம்ம வீட்டுல வச்சு பூஜை பண்ணணும்னே தெரியல. நம்ம கையால நம்ம கடையில இருந்து வாங்கிட்டு வந்த பிள்ளையார நம்ம கையாலே எடுத்துட்டு போய் கரைக்கிறதா ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுல இருக்கிற கஷ்டங்கள், நம்ம வீட்டுல இருக்கிற துன்பங்கள் எல்லாமே கரையுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கரைக்கிறதா ரொம்ப நல்லது. அங்க கரைக்கிறாங்க அவங்க எடுத்துட்டு போய் வச்சிடலாம் அப்படின்றதுக்காகலாம் வைக்காதீங்க தயவு செய்து. முடியாத பட்சத்துல நம்ம வீட்லயே வந்து தண்ணி இருக்கு, அழகா கரைச்சு நம்ம செடிங்கெல்லாம் இருக்கும், அதுக்கு ஊத்திட்டு போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கையால கரைக்கிறதா ரொம்ப நல்லது. நம்ம கையால நம்ம கரைக்க முடியும் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா வந்து களிமண் பிள்ளையாரை வந்து வாங்கிட்டு வாங்க. அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம் வந்து பண்ணியாச்சு. என்னதான் வந்து நம்ம எல்லா வருஷமும் இந்த மாதிரிதான் பூ எவ்வளவுதான் இருந்தாலுமே பூ வந்து பத்தாம போயிடுது. இவருக்கு வந்து பிள்ளையாரை வந்து அலங்காரம் பண்றது அவரோட வேலை, பூ பத்தல அலங்காரம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதனால வந்து அருகம்புல் மாலை வந்து கட்டி வச்சிருந்தேன், வெள்ளை இருக்கும் பூ வந்து கட்டி வச்சிருந்தேன். அதை அழகா மாலை மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் வேட்டி மாதிரி கட்டி வச்சிருக்கோம். பூனல் வந்து கண்டிப்பா வந்து பிள்ளையாருக்கு வந்து போடணுன்றதுக்காக பூனலுமே போட்டுட்டு காயின் வந்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அழகா அந்த சாமந்தி பூவே வந்து பாத்தீங்கன்னா அழகா மாலை மாதிரி அங்க சொருகி சொருகி விட்டாச்சு. பிள்ளையார் வந்து பாக்குறதுக்கு ஓரளவுக்கு தான் முகம் மட்டும் தான் தெரியுது, மத்தபடி பூவாலே வந்து கொஞ்சம் சிம்பிளா வந்து அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணியிருந்தேன். பிள்ளையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா தின்பண்டங்கள் எல்லாமே பிடிக்கும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாமே வாங்கி வைக்கலாம். இதுதான் பிள்ளையாருக்கு வந்து பிடிக்கும்லாம் கிடையாது, பிடிக்காதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே அவருக்கு வந்து சாப்பிடுவாரு. தின்பண்டங்கள்ல தான் பிள்ளையார் வந்து இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அதனால என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் வந்து செஞ்சு வச்சிருக்கேன். நம்ம வீட்டுக்கு பிள்ளையாரை வந்து அழைச்சிட்டு வரோம் இல்லையா, அழைச்சிட்டு வர்றப்பவே நம்ம வீட்டுக்கு வர எப்பவுமே எங்க வீடு வந்து செல்வ செழிப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்து அவரை அழைச்சிட்டு வரணும். பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு விநாயகர் அகவல் வந்து அச்சதால எல்லாம் அருகம்புல்லு பூவால இதெல்லாம் அர்ச்சனை பண்ணலாம். அன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடாம இருந்ததால வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பசி. அதனால வந்து நான் பொறுமையா வந்து பூஜை பண்ணிக்கலான்றதுக்காக எல்லாரும் பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்ச நேரம் கூட அதுக்கப்புறம் உட்காரதுக்கு டைம் இல்லை. பசங்களுக்கு வந்து மாலை போய் கேட்டா 600 ரூபான்றாங்க, 300 ரூபான்றாங்கன்றதால சாமந்தி பூ வாங்கிட்டு வந்து நானே வந்து ஊசியால வந்து கோத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 5:30 மணி இருக்கும். அப்பதான் போயிட்டு நம்ம காசு வசூல் வாங்கினாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் டப்பா வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் அப்பதான் போய் என்ன போய் வாங்கிட்டு வர சொல்றான். உடனே மாலை கட்டி கொடுத்துட்டு ஒரு 5:30 மணி இருக்கும் விழுப்புரம் போயிட்டு 10 ரூபா கடையில போயிட்டு டப்பா ஒரு 15 டப்பா வாங்கிட்டு வந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் லட்டு போட்டு டப்பாவில கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்க பசங்க வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் வந்து வீட்டுல படைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எல்லாமே எடுத்து வச்சிருந்தேன். கொழுக்கட்டை, கடலை எல்லாமே எடுத்து வச்சிருந்தேன். அதை எடுத்துட்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் பழம், பொரி இதெல்லாம் வாங்கி வச்சு அதுக்கப்புறம் பசங்களுக்குமே வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க. அஸ்வின் வந்து போன டைம் வந்து குட்டியா ஒரு 500 ரூபாய்க்கு பிள்ளையார் வாங்கி வச்சுதான் படைச்சிருந்தான். அவன் வந்து போன வருஷமே சொல்லியிருந்தான், எனக்கு 3 அடியில வாங்கி வச்சு பூஜை பண்ணணும் ரொம்ப ஆசை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். அவன் சும்மா சொல்லிட்டு தான் இருந்தான். அந்த அளவுக்கு இவனுக்கு எங்க காசு ஏற போது இவன் வாங்க போறானான்னு நினைச்சேன். ஆனா கண்டிப்பா இந்த வருஷம் வாங்கிட்டான். எப்படி இந்த காசு எல்லாம் வந்து சேர்ந்ததுன்னு வந்து பாத்தீங்கன்னா, எங்க நாத்தனார் வரப்போ ஒரு 200 ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் என் தம்பி ஒரு 300. இந்த மாதிரி வீட்டுக்கு வர சொந்தக்காரங்க எல்லாம் கொடுக்குறாங்களே அந்த காசை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வசூல் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டான். தெருவுல இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா காசு, பிள்ளையார் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி வச்சு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அவனுக்கு அவனோட திருப்திக்காக 3 அடி அழகா வந்து வாங்கி வச்சுட்டான். எங்களுக்கும் இவ்வளவு காசு வந்து 3 அடி வாங்குற அளவுக்கு காசு இவனுக்கு பசங்களுக்கு எப்படி சேரும் சேராது, நம்ம முடிஞ்ச வரைக்கும் சேர்க்கட்டும், நம்ம முடியாத பட்சத்துக்கு நம்ம காசு வந்து கொடுப்போம். அவங்க கேட்ட மாதிரியே 3 அடி பிள்ளையார் வந்து வாங்கி கொடுக்கலாம் தான் நினைச்சிட்டு இருந்தோம். அவனே வந்து காசு சேர்த்து வச்சு 3 அடி பிள்ளையார் வந்து வாங்கிட்டான். இந்த அளவுக்கு சாமி பக்தியோட செய்யறதுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அவனுக்கு அவ்வளவு பக்தி இருக்கு சாமி மேலாம் பாத்தீங்கன்னா சொல்லவே வேணாம், அவ்வளவு பக்தியா வந்து எல்லாமே செய்வான். இந்த கொட்டாலாம் பாருங்க, அவங்கதான் வந்து போட்டிருந்தாங்க. எல்லாம் கழியெல்லாம் கட்டி பின்னாடி எல்லாம் சாக்கு கட்டி, எல்லாம் பெரிய பசங்களாம் கிடையாது. அஸ்வின் கூட எங்க வாரத்தி பையன் அஜி, இந்த மாதிரி பசங்க குட்டி குட்டி பசங்க தான். நீங்க பார்த்தாலே தெரியும், எந்த பெரிய பசங்களே கிடையாது. இவங்க அஸ்வின் மாதிரி செட்டு மட்டும்தான் இதை வந்து செஞ்சது. ஆனா பிள்ளையார் வாங்குறதுல இருந்து இந்த பிள்ளையார் சதுர்த்தி முடியிற வரைக்குமே பாத்தீங்கன்னா எங்களை ஒரு வழி ஆக்கிட்டான். அதுக்கு காசு வேணும், இதுக்கு காசு வேணும், இது செஞ்சு கொடு, அது செஞ்சு கொடு, எனக்கு கோலம் செய்ய, எனக்கு பிரசாதம் இது செய்ய, டப்பா வாங்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களை போட்டு ஒரு வழியா ஆக்கிட்டான். ஆனா ஆனா நல்லபடியா வந்து பசங்களுமே வந்து பிள்ளையார் வச்சு பிள்ளையார்சதூர்த்தி நல்லா சிறப்பா வந்து கொண்டாடிட்டாங்க. பசங்க கையாலே பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எங்க எங்கெல்லாம் போயிட்டு காசு வந்து வசூல் வாங்கிட்டு வந்தாங்களோ அவங்க கையாலே போய் டப்பாலாம் வந்து அதுல ஒரு லட்டு வந்து வாங்கி போட்டிருந்தோம். அவங்க கையாலே எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. எனக்கு பிரசாதம்லாம் சரி சக்கரை பொங்கல் கல்லெல்லாம் போட்டு கொடுக்கணும்னு ஆசை இருந்தா சரி டப்பாவில எங்க கல்லெல்லாம் போட்டு கொடுக்குது, ஒரு கவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா அந்த கவர்ல வந்து கல்ல சக்கரை பொங்கல்லாம் போட்டு கொடுத்துருக்கலாம். டப்பாவில எங்க போட்டு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்லை. ஒரு லட்டு மட்டும் வாங்கி டப்பால கவர் போட்டு அது மட்டும் தான் போட்டு கொடுத்துருந்தோம். ஏன்னா அந்த பசங்க வந்து செஞ்சாங்க, காசு வாங்கிட்டு போய் செஞ்சாங்க, பரவாயில்ல ஒரு டப்பா கொடுத்துருந்தாங்க ஸ்வீட் போட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காகவே சார் அஸ்வின் வந்து செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் வந்து சொல்லியிருந்தான். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி இப்படிதான் போச்சு. இந்த வருஷம் விநாயகர் வந்த நேரம் எல்லார் வீட்லயும் எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு நானுமே வேண்டிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி போச்சுன்றதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில மகாலட்சுமி ராஜமாணிக்கம் இவங்களுக்கு திருமண நாள் சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்க பேர் வந்து சொல்லல, அவங்க பேர் வந்து மகாலட்சுமி ராஜமாணிக்கமா என்னன்னு தெரியல. இருவருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர், எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. அடுத்ததான் ரேணுகா சிஸ்டரோட பொண்ணு கோமதிக்கு வந்து பிறந்த நாள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா. எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா சந்தோஷமா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.